என்னாச்சுன்னு தெரியல.
அது தெரியல.
பெரிய மன்னர்கள் இளைய மன்னரும் உன் மேல ரொம்ப வருத்தத்தில் இருக்காங்க.
ஏன்
ஏ நீ செஞ்ச காரியம் சரி, ஓமையும் கல்யாணத்துக்கு தான் நாங்கள் எங்களை கூப்பிட்டு போனீங்க.
என்ன செஞ்ச? ஆமா.
ஆளுகளை பூராமே அங்கே அமர்த்தி வச்சுட்டு உள்ள நாங்கள் போய் என்னென்ன நடக்குதுன்னு பார்த்தோம்னா கால் ஓனான்னா கை ஓனான்னா மூச்சு ஓனானா முகர ஓனானா. நீங்க விதைக்கிருக்க வெங்காயம் நீ வந்து
ஓ, வெங்காயம்னாக்கா அது எவ்வளவு இன்னைக்கு என்ன விலை வித்துக்கிட்டு தெரியுமா?
இதெல்லாம் பேசக்கூடாது. நாங்க என்ன எங்க உயிரை வேணாம்னு நாங்க பேசியிருக்க, நீ போய் படுத்துட்டியா?
எங்க படுத்தேன்?
எங்க படுத்திய? உங்களுக்கு தான் தெரியும்.
அதான் என் விவரம் கட்டாளுங்க. தாங்கெல்லாம் சண்டை முயற்சி பண்ணி சண்டையில தான் இருந்தீங்க.
ஆமா
நம்ம பத்திக்கு போன எல்லா மாட்டு 800 பசுக்களை பத்திட்டு போகணுமா? பொதி ஓட்டி ஏத்துறதுக்கு அந்த பசுக்கள் எல்லாம் பசு கொடுமையில கத்துறது.
ஆமா ஆமா. எப்படி
அம்மா
இது வந்து வந்து சிந்து மாடுல
கிராஸ்.
கிராஸு.
அப்படி அந்த மாடுகள்லாம் கத்த நான் பார்த்தேன். ஈகோ குணம் படைத்தவன், இறக்க குணம் படைத்தவன். அப்படி இருப்பதால
ஆமா ஆமா. நீங்க அந்த வகையில நீங்க மாடு மேய்க்கிறதுல
ஓ சொருவக்கூடாது, எங்கேயும் கொட்டி கடைக்கு அங்கே கொட்டி சொருவக்கூடாது. சொருகிற இடத்துல தான் சொருகணும். அந்த மாதிரி அந்த மாடுகள் எல்லாம் பசு கொடுமையில இருப்பதனால நான் போனது இந்த மாட்டுக்கு பூரா புடி போட்டா கட்டாது, உருவி போட்டா கட்டாது.
ஆமா ஆமா. எப்பவுமே நீங்க எச்சிக்கலை இருக்கிற ஆளுக்கேன், எந்த சிக்கலையும் இருக்கக்கூடிய ஆளு, எந்த சிக்கலையும் இருக்கக்கூடிய ஆளு.
எது? கண்டிப்பா அதுக்கு தான் சொல்லி சொன்னாங்க, வரும் முன்ன அறிவார் வெள்ளாளர், வந்த பின்னால் அறிவார் கம்பளத்தார்.
ஆமா ஆமா. கடைசியில அப்ப எங்களை வந்து பின்ன தள்ளி நீங்க முன்ன தள்ளுறீங்க.
ஏன்னு கேட்டாக்கா அன்றைக்கே பட்டம் படித்தவர் யார்? பட்டப்படிப்பு
ஆனா உங்க மாதிரியே உன் மயங்க 9ஆம் வைங்க.
9னா என்ன லேசா நினைக்கிறியா? அன்னைக்கு 9ஆம் கிளாஸ் படித்தவர்களுக்கு கலெக்டர் சமமாக கணக்கப்பட்ட வேலை
அதெல்லாம் ஒரு
கட்டி பிடிக்கிறீங்க. அதே மாதிரி 5ஆம் கிளாஸ் படித்தவர்களுக்கு வாத்தியார் வேலை, 3ஆம் கிளாஸ் படித்தவர்களுக்கு இன்ஸ்பெக்டர் வேலை, இப்படி எல்லாம் போட்டு கொடுத்தார்கள்.
ஆமா
நாங்க பார்த்து கையை காட்டினா இது ஓடலாம்,
ஆமா. உங்க நீட்டி என்ன போதும் நீங்க.
கையெழுத்து போட்டாத்தான் உனக்கு சொந்தம், இல்லைன்னா பிறப்போக்குத்தேன்.
ஆமா நீங்க.
என்னைக்குமே
ஆமா நீங்க நீட்டினாத்தேன்.
நான் பார்த்து சொன்னா தானியா உங்களை மாதிரி சண்டையா உனக்கு இருக்கா?
ஆமா ஆமா ஆமா.
வாய்க்கா சண்டை, வரப்பு சண்டை, ஆட்டு சண்டை, மாட்டு சண்டை, கோழி சண்டை, குச்சி சண்டை.
சும்மா இருங்க அங்கிட்டு. அதெல்லாம் நாங்க அப்ப.
அந்த 9க்கு அர்த்தம் என்ன தெரியுமா? ஒரு வீட்டுல இந்த கோயிலுக்கு இன்னைக்கு முகூர்த்த கால் ஊண்டணும்னாக்க 9 நவதானியங்கள் வேணும்.
ஆமா
அதே நேரத்தில் இந்த கோயிலுக்கு ஒரு நமக்கரங்கள் 9.
ஆமா
அந்த வீட்டுல வைக்கிற நிலைக்கு 9 நவரத்தினங்கள்.
ஆமா.
உண்டு உண்டு உண்டு.
அது போக ஒரு மனிதனுக்கு 9 துவாரங்கள் இல்லைன்னா மனிதன் பிழைப்பதே அரிது.
அதெல்லாம் சரிதான்.
அப்ப 9 வார்த்தையை ஈஸியா சொல்றீங்களே, இந்த 9க்கு அர்த்தம் என்ன தெரியுதா?
நீங்க படிச்சவங்க.
ஆமா, படிச்சவர் காரச்சவர்.
நான் வந்து இருந்தா நாங்க ரேகை வைக்கிறவங்க.
அதை உணர்ந்துக்குங்க. சரி, காலதாமத காரியம் கேளு.
நீங்க ஆமா,
சின்ன மன்னர் பெரிய மன்னர்கிட்ட.
எதிர்பார்த்து மற்றதை சந்திப்போம். அப்படி இருக்கும் பொழுது உங்களுக்கு நாங்க தான் உறுதுணை.
ஆமா, என்றைக்கும் தாங்கள் ஏன்னு கேட்டாக்கா முள்ளுப்பட்டி முத்தப்படைக்காரன் 300 பேருக்கு படைத்தலைவர், நாகலாளர் நவா பாட்டின்னா 400 பேருக்கு படைத்தலைவர் கையாள்.
உங்க ஆமா, 400 பேத்துக்கு கையாளு. ஆமா, குளத்தூர் சுப்பா நாயக்கர் கொள்ளையில மிக வல்லவர்.
அப்படி இருக்கிறதுனால கொள்ளையில மிக வல்லவர்.
ஆத்தூர் அல்ல சாய்.
அப்புறம் ஒரு வார்த்தை சொன்னீங்க, என்ன சொன்னீங்க?
ஆமா,
பெரிய மன்னர்கிட்ட
நான் என்ன சொன்னேன்னு?
யாரும் இல்லை, கிடியட்டி மணியட்டி திருடனை பிடிச்சாச்சா உங்களுக்கு தக்க தன்மானம் கிடைக்கப்படும் சொன்னீங்க.
ஆமா,
அந்த மணியட்டி திருடனை பிடிக்கிறதுக்கு யாரு சிவாச்சார் தான்?
ஆறு
சிவாச்சாரிய இருந்தது
அவங்க
ஆறு
அவங்க
சின்ன குருசாமி கோனார், பெரிய குருசாமி கோனார் தானே இருவரும்.
ஐயா, அது கோச்சுக்கிற கூடாது.
சொல்லுங்க.
இது மாத்திரம் இல்ல, இருமுடி கட்டி இருவப்பா நாயக்கர்னு ஒரு ஆள் இருந்தாரு.
ஆமா,
உங்க அவங்க மாத்திரம் இல்ல, இருமுடி கட்டி இரவப்பு நாயக்கர் இருந்தாரு.
உண்மை
அவங்க இதுகளும் இந்த இப்ப நீங்க சொன்னதுகளுமே இதுல யாருமே சொல்லலை.
சொல்லலாம்.
ஏன்னா அவங்க உறுதுணையா இருந்தாங்க. இந்த நாடகத்தில் இந்த ரெண்டு பேருமே நான் ஒரு ஆள் என்ன சொல்லுவேன்,
நீங்க வந்தா தானே அதை பேசுறதுக்கு எங்களுக்கு இடம் கிடைக்குது.
அவங்க சொல்றதே கிடையாது, எவனும் சொல்றதே கிடையாது.
யாரும் சொல்றதுக்கு வார்த்தை வராதையா?
ஆமா,
விவரம் தெரிஞ்சவங்க, விவேகமானாங்க, ஊக்கம் படைத்தவங்க. உங்களுடைய உண்மையை சொல்ல போனாக்கா எவ்வளவோ இன்னும் பாராட்டலாம் உங்களை.
பரவாயில்ல.
அப்படி இருப்பதனால தாங்கள் எனக்கு இன்னைக்கு கிடைச்சிருக்க சந்தோஷம் தாங்கள் வந்தது.
ஆமா ஆமா, உண்மை.
தாங்கள் வரலைனாக்கா எனக்கு இந்த ஊக்கம் கிடைக்காது.
அதெல்லாம்
எனக்கு இந்த மேடையில் நிற்கிறதுக்கு அருகதையும் கிடையாது.
புள்ளன்னு சொல்லக்கூடாதுங்க.
அவ்வளவு தூரத்துக்கு நீங்க என்னை உருவாக்கி வச்சிருக்கீங்க.
உண்மை உண்மை உண்மை.
உங்களை மட்டமா பேச கிடையாது, புகழ்ந்தையா பேசுறேன். அப்படி இருப்பதனால
பரவாயில்ல. பெரிய மன்னர் எதிர்பார்த்து என்னய்யா எங்க நீ ரெடியாங்க, அதான் சிந்திப்பான்.
பெரிய மன்னரிடம் சொல்ற போது என்ன சொன்னாங்க?
உங்களை பத்தி வருத்தப்படுறாங்க, நீங்க சமாளிங்க.
வருத்தப்படுற.
ஐயா வருகிறேன் என்று சொல்லி மந்திரியே ஐயா மந்திரி எப்ப வருகிறே வருகிறேன் வழிபார்த்து நிற்கின்றோம் வழிபார்த்து
வருகை வருகிறே
ஐயா எப்ப வருவீரே வருவீரன்றே மந்திரியே மந்திரியே ஐயா எப்ப வருவீரே வருவீரன்றே எதிர்பார்த்து நிற்கின்றோம் அண்ணன் தம்பி, நாங்கள் எதிர்பார்த்து நிற்கின்றோம் அண்ணன் தம்பி.
உங்கள் பாதம் பணிந்தேனே.
ஆமையா மந்திரே
பாண்டியரே,
மந்திரே,
உங்கள் பாதம் பணிந்தேனா பாண்டியரே, பாண்டியரே,
ஆமையா மந்திரே,
உங்கள் பாதம் அழகு பாதம் பணிந்தேனே
ஆமையா
பாண்டியரே. உங்களாதம் பணிந்தேனா பாண்டியரே, பணிவிடை போட்டினே இந்த நேரம், பணிவிடை போட்டினே இந்த நேரம்.
மங்களமாகவே மங்களே ஐயா
மந்திரி மங்களமாகவே வாழிரையா வாழ்வீரையா மந்திரியே ஐயா. மந்திரி மங்களமாகவே வாழிரையா வாழ்வீரையா பாரத செல்வனே காணாவது.
மந்திரியே ஐயா ஐயா காரங்கட்டி நல்ல முஜமே கணக்கறிடும் மந்திரியே ஐயா கணக்கறிடும் மந்திரியே.
உங்க கோடி
மக்களே ஆமையா.
சரணமையா, உங்கள் கோடி நல்லாதோ சரணமையா, சரணமையா. கும்பிட்டதுங்களை இந்த நேரம், கும்பிட்டதுங்களை இந்த நேரம்.
ஐயா காரங்கட்டி நல்ல
நான் என்ன கிடத்தின தரமும் சிங்காரமாகவே ஓடிவாரே, சிங்காரமாகவே
தலை கட்டினல மந்திரிக்காரே தலை கட்டினல
பட்டபட்டிக்காரே
ஐயா பட்டமுட்டிக்கார மந்திரியே வெட்டுங்க. கோழி கறி பிராய் கறி 200 ரூபா வித்துது, 60 ரூபாய்க்கு வித்துட்டு வர்றேன்.
மந்திரியாரே வாருங்களையா.
வெட்டுங்க வெட்டுங்க வெட்டுங்க. வெறும் 60 ரூபாய்க்கு.
மந்திரியாரே வாருங்களையா. என்ன காரியம் செய்தீர்கள்? என்ன சொல்லி அனுப்புனா?
என்ன தெரிவித்தீர்கள்? உயிர் இல்லாம போகுது.
மந்திரியாரே,
அரசே,
தாங்கள் இருவர் என்ன சொல்லியிருக்கலாம்?
என்ன தெரிவித்தீர்கள்?
தாங்களும் கதவுக்காக வட்டிக்காத வாசிக்க எல்லோரும் தெரிவித்தோம்.
உண்மை.
என்ன செஞ்சு என்ன காரியம் செஞ்சு தெரிவிக்கிறீங்க?
தாங்கள் தெரிவித்த பிரகாரம் பாளையங்கோட்டை சென்றோம்.
சனியே
ஆமா ஆமா.
அயர்ந்து நித்திரை செய்து கொண்டிருந்தார் வேளாண்டி. வேளாண்டி நித்திரை செய்து கொண்டிருக்கும் போது வேளாண்டி வேளாண்டி என்று தட்டி எழுப்படும். அவர் தட்டி எழுப்பின உடனே தாங்கள் யார் என்று கேட்டார்கள்.
தாங்கள் தெரிவித்தீர்கள்.
நாங்கள் பாஞ்சாலங்குறிச்சி Kampalam என்று தெரிவித்தோம்.
சரி,
நாங்க தான் தெரிஞ்சு நீ பிள்ளை மையம் அப்படி எப்படி வர்ற?
தாங்கள் தெரிவித்தால் ஒண்ணுதானியா, நான் தெரிவித்தால் ஒண்ணுதானியா? கூட கூட ஓட்ட பாரு.
தெரிவித்தீர்கள்.
நாங்க தான் போய் தட்டி விட்டோம்.
யார?
ஐயோ ஐயோ, எந்த
எந்திரிச்சிட்டே அப்புறம் எந்திரிச்சிட்டேன்.
அப்பொழுது எழுந்ததும் தாங்கள் யார் என்று கேட்டார்.
தாங்கள் என்ன தெரிவித்தீர்கள்?
தாங்கள் பாஞ்சாலி குறிச்சி Kampalam என்று தெரிவித்தோம்.
பின்பு
Kampalam என்று தெரிவித்த உடனே உங்களுக்கு சம்பளம்
சம்பளம் கொடுத்தானா இல்ல தாங்கள் வாங்கி விட்டீர்களா?
அரசே, தாங்கள் சம்பளம் வாங்குவோமா? அப்பொழுதுதான் சொன்னேன், கம்பளத்தார் வேளாண்டி எங்களுக்கு சம்பளம் கொடுப்பது சின்ன மன்னர் பெரிய மன்னர், எங்களுக்கு சம்பளம் வேண்டாம், தாங்கள் வந்த விவரமே வேற என்றோம்.
அப்படி சொல்லுங்கள்.
என்ன விவரம் என்று கேட்டார். நெல் வேணும் என்று கேட்டேன். நெல் என்று கேட்ட உடனே இருக்கு இல்லை தர தர அப்படின்னு சொல்ல மாட்டாம இங்கு கிடக்கும் கல்லை எடுத்து உங்க
தரேன் தரல மந்திரி
ஆமா,
உங்களை பற்றி கேட்டானா?
உங்களை இல்ல எங்களை கேட்டார், எங்களை கேட்டார்.
அப்படி சொல்லுங்கள்.
அப்பொழுதுதான் நான் சொன்னேன், வேளாண்டி வீணாவில் அடி வந்து சாகாத, நெல் என்று கேட்டால் எங்க பண்ண உடைப்பான்று சொன்ன உடனேயே உங்களிடத்திலே பணிபுரிந்து உங்களிடத்திலே உப்பத்தின்று வளர்ந்தவன் அல்லவா, ஆகையினால உங்களுடைய வேகமும் விவேகமும் எங்களுக்கும் இருந்து.
உண்மைதான், உண்மைதானையா?
சின்ன மன்னரை கேட்டாரா பெரிய மன்னரை கேட்டானா, இல்லை நம்மளை கேட்டான் என்று நம்மளுடைய கம்பளத்தார்களும் வேலை என்று ஒரு வார்த்தை சொன்னேன்.
அப்ப எனக்கு கிளம்பிச்சு. அடுத்தல அடுத்தல
அப்பொழுது இவர்கள் கொலை அடித்து கொலை செய்து கொலை அடித்து வந்து விட்டார்கள். சிறியோர் செய்த பிழையை பெரியோர் மன்னிக்க வேண்டும்.
மந்திரியாரே, தம்பி பாண்டியா,
அண்ணா
ஏதோ நடந்தா நடந்தா இருக்கட்டும்.
நடக்க வேண்டிய யோசிப்போம் அண்ணா.
அப்படி தெரியும் தம்பி.
அப்படி என்றால் மந்திரி அழைத்து மற்ற விவரங்களை கேளுங்க.
மந்திரியாரே பாருங்களையா, மந்திரியாரே, தாங்கள் தான் தாங்களா எங்க நடத்த நிற்கிறீர்கள்?
அரசே, திருச்செந்தூர் ஆலயத்தில் தான் வைத்து நடத்த வேண்டும்.
ஏன் நான் அரவிந்த் நடத்த?
எனக்கு ஒரு நேர்த்திக்கடன், எனது மகனுக்கு காது ஊத்து வைத்து காதலி விழா நடத்தினேன் என்று மொட்டை அடித்து நல்ல முறையில் சொன்னேன். அதை நினைத்திருந்தேன். அப்பொழுதுதான் சொன்னான், உங்களிடம் வரும் மார்க்கத்தில் நம்ம முத்தப்ப நாயக்கிட்ட முத்துக்குறி போட்டு பார்த்தேன்.
சரி,
முத்துக்குறி போட்டு பார்த்த உடனே இந்த வருடம் தாங்கள் சுபகாரியங்கள் நடத்தாவிட்டால் உங்களுடைய உயிருக்கு ஆபத்து என்று என்னை சொன்னார்.
யார் சொன்னது?
நம்ம முத்தப்ப நாயக்கர் கோடாங்கி.
சரி, பெரிய நாயக்கர் சொல்லுங்க.
தெரிவிச்சு. கற்கடகம் சிம்ம லக்கணத்துல பிறந்தவன் பையன். இதுல வந்து அப்படித்தான் இருக்கும். இதுல அது ஜாதகத்துல இப்போ நோட்டை எடுத்துட்டு வரல நான்.
ஓஹோ
பையனுடைய ஜாதகம், உங்க பையன், உங்க பையனுடைய ஜாதகம் அதுல அப்படித்தான் இருக்கும் அப்படி என்று தெரிவிச்சேன். ஆனால் இந்த வருஷம் நீ மயன் ஒருவனுடைய மயனுக்கு குத்தலைன்னா காது
காதியா
நான் அவசரப்பட்டவன்.
கொடுக்கு கொடுக்கு அதானே உங்க புத்தி விடாம அப்படி இருக்கு
அப்படி குத்தலைன்னா தானும் தான் மழையனும் சிரமப்படுவார்கள்
அப்படின்னு. அதாவது அவங்க சாஸ்திரப்படி முறையோடு சொல்றாரு.
சொன்னேன்.
வார்த்தைகள் வார்த்தைகள் சூசகமான வார்த்தைகள். இப்படித்தான் காது ஊத்தணும், ஒரு காரியம் நல்ல காரியம் செய்யுங்கனாக்கா அது எல்லோருக்கும் தெரியும். அவங்க சொன்ன வார்த்தைகள்ல சூசகமாக கண்டுபிடிக்கக்கூடிய வார்த்தைகள். அப்படி இருப்பதனால அவர் சொன்னதுனால அப்ப எனக்கு ஏற்கனவே ஆஹா நம்ம இந்த அரண்மனையில வாழ்ந்ததுக்கு காரணம் இல்லாம போருமே, அர்த்தம் இல்லாம போருமே அப்படின்னு நினைச்சு நான் அப்படியே திருச்செந்தூர் ஆலயத்தில் வைத்து நடத்துறேன் என்று நேர்த்திக்கடன் ஒன்று இருந்தது.
சரி,
ஆகையினால அங்குதான் நடத்த வேண்டும்.
அதற்கு யாரெல்லாம் வர வேண்டும்?
ஆயிரம் Kampalam 100 பரிவாரம் 64 படைத்தலைவர்கள் பொம்மியம்மா திவ்யம்மா இளைய மகாராஜா வர வேண்டும். தாங்கள் கோட்டை.
நிறுத்துமை மந்திரியாரே.
அதுதான் எப்படி
மந்திரியாரே, 1000 Kampalam 100 பரிவாரம் 64 படைத்தலைவர்கள் வர வேண்டும். எனது அருமை சோதரன் கோட்டையில் தன்னந்தனியாக இருக்க வேண்டுமா? மந்திரியார் அவர்களே, அப்படி என்றால் என்ன காரணம் ஐயா?
அரசே, எனக்கு தெரியும், என் குடும்பத்தாருக்கு தெரியும், ஒருவரை விட்டு ஒருவர் பிரிந்தது இல்லை.
காடை வேட்டைக்கு சென்றாலும்
காரி வீட்டுக்கு சென்றாலும் ஒருவரை விட்டு ஒருவர் பிரிந்ததில்லை.
ஒருவர் விட்டு ஒருவர் பிரிந்ததில்லை.
ஒன்றாக பிறந்து ஒன்றாக வளர்ந்து ஒன்றாக இருந்து இன்று தனத்து வரலும் நீங்க பிரிந்தது கிடையாது.
ஆமையா,
ஆகையினால நான் உங்களிடத்திலே பணிபுரிந்து எங்க முப்பாட்ட காலத்தில இருந்து உங்களிடத்தில் பணிபுரிந்து வந்ததுனால இப்ப எனது மகன் ஒரு சுபகாரியங்கள் காதலி விழாவை நடத்தும் பொழுது ஒருவராலும் வந்து நடத்தி கொடுத்தால் இருவர் வர முடியாது.
ஆமையா, சரி,
அங்கே கோட்டையில் ஆபத்து இருக்கிறது தெரிகிறது.
ஏற்பட்டால் என்ன செய்வது ஐயா?
ஆகையினால ஒருவரை விட்டு ஒருவர் வரக்கூடாது என்று நினைக்கவில்லை. இந்த காரியத்தை தாங்கள் வந்து நடத்தி கொடுத்தால் நன்றாக இருக்கும் தான் உங்களை மண்டிட்டு கேட்கிறேன்.
மந்திரியார் அவர்களே வாருங்கள்.
எல்லாத்தையும் சொல்லிட்டேன் இல்லையா? சொல்லிட்டேன்.
மந்திரியார் அவர்களே,
ஆனா நீங்க எல்லாம் பேசிக்கிட்டீங்க. அப்ப நான் மட்டும் உன் மகன் கல்யாணத்துக்கு நெல் வாங்கி வரதுக்கு ஏயா அப்ப என்னை ஒதுக்கி என்னை
மாமனார் அவர்களே இருங்கள் வாருங்கள். மந்திரியார் அவர்களே இங்க வாருங்கள்.
ஒதுக்கி
மந்திரியார் அவர்களே,
என்னை ஒதுக்கி விட்டல,
மந்திரியார் அவர்களே
தாங்களை ஒதுக்குவனா?
இங்க வாருங்கள் ஐயா.
1000 Kampalam 100 பரிவாரம் 64 படைத்தவர்கள் நீங்க தானியா?
மாமனார் அவர்களே இங்க வாருங்கள் ஐயா. மாமனார் அவர்களே,
என்னை ஒதுக்கிட்டிய. உனக்கா வேண்டிய என் பொண்டாட்டி மாதிரி நீங்க ஒரு நேரம்
கூட பண்ணக்கூடாதுங்க. வாங்க, உங்களுக்கு என்ன,
ஒரு நேரம் பேசினாலும் அனுசரிச்சு
மந்திரியார் அவர்களே, உங்கள் காதலி அளவுக்கு பந்து சனமெல்லாம் வருவார்கள்.
மாதிரி இவர் என் பொண்டாட்டி மாதிரி குணத்துல.
ஆமா
நம்மளெல்லாம் பார்த்துக் கொள்ள முடியாது. அதற்கு எனது மாமா முத்தப்ப மாமா அவர்களை நான் தலைவராக நினைக்கிறேன். அவர்தான் சரியாக வேலையை பார்த்துக் கொள்வார்.
ஆமா. அதனால எனது மகன் காதலி விழாவிற்கு நம்ம சரியான முறையில என்னால வேலை பார்க்க ஓடி ஆடி வேலை பார்க்க முடியாது.
சரி, பார்க்க முடியாது, பார்க்க முடியாது காரணத்தினால்
அந்த முடியாத காரணத்தினால நம்ம புதுப்பட்டி முத்தப்பநாயகரை அவரை தலைவராக நியமிக்கக்கூடியது ஒரு காரியங்கள் காரணங்கள் வந்துவிட்டது.
மாமா முத்தப்ப மாமா அவர்களை தலைவராக நியமிக்கிறேன். சரி,
அவர்களுக்கு உள்ள மரியாதை செய்து அப்பதானே ஒரு தலைவர்னாக்க நல்லா இருக்கும்.
செய்ய வேண்டும். ஆமா மாமா முத்தப்ப மாமா அவர்களே, முத்தப்ப மாமா அவர்களே, வாருங்கள் ஐயா.
அவருக்கு வேறு மிஷின் விடுங்கயா முத்தப்பநாயக்கர்.
ஐயா, நமது மத்திய காதலாவுக்கு நீங்க தானே தலைவர்.
நீங்க சொல்றதுக்காக இந்த பட்டத்தை ஏத்துக்கிறீங்க.
மாமனார் அவர்களே, நான் சொல்வதற்காக ஏனென்று கேட்டால் பொன்னும் பொருளும் காணிகளை தேடி கொடுத்தவர் நமது மந்திரியார்.
தாங்களுக்காக என்ன பண்ணாலும் தாங்களும் சொல்றீங்க.
அதனால் நீங்கள் தான் தலைவர் பட்டமாக இருக்க வேண்டும்.
இதுக்கு
தலைவராக இருந்து எல்லா பொறுப்புகளையும் தாங்கள் தான் பார்க்க வேண்டும்.
பண்றேன் பண்றேன், நான் பண்றேன், நான் பண்றேன்.
அப்படி ஐயா.
ஹலோ, இந்த எனது மகன் காதலி விழாவிற்கு போவாய
போடு. ஏ அழகு, அவர் கையிலே வச்சுக்கிட்டு இருக்காரு. போட
வாங்க, உங்களுக்கு சொல்லுவல்ல, உங்களை ஒசத்தி பேசுறல.
போடு. அப்பச்சா அப்பச்சா
உங்களுக்கு மரியாதை தானே, மரியாதை இருந்தாலும் மாலை ஓட்டு இருக்கேன், பொன்னாட ஓட்டுவேன். அப்படி இருப்பதனால எனது மகன் காதலி விழா நடந்து முடியும் வரை முத்தப்பநாயகரை மாலை மரியாதையோடு தலைவர் பதவியை ஏற்றுக்கொண்டு எனது மகன் காதலி விழா நடந்து முடியும் வரை தலைவராக இருக்க வேண்டும்.
நிறுத்துறா கொட்டை, நிறுத்துறா கொட்டை. ஏண்டா அழகு, இப்படி இப்படி போட்டதுக்கு எதுக்குனாலும் அடிச்சியே? இதுக்கு ஒரு சம்பளம், இப்ப நானும் ஆடுறதுக்கு ஒரு சம்பளம். சரி, இப்படியே நான் போய் செத்து போனேன்னாக்கா நான் சம்பளமாக எடுப்பேன். என் மயத்தை கொடுப்பாட்டா நல்லா போடியா. ஏய்
ஐயா, தாங்கள் வளர்த்தவர், நானும் குள்ளமானவர்கள். ஆகையினால நிமித்த வாக்குல நின்ற உடனே அந்த சாமியை போடுற போது அந்த கழுத்துல போட முடியல, எட்ட பத்தல.
எட்டும் பத்தல.
அப்பா ஐயா
சொல்லுங்க போய்.
அழகு பேனா எடு,
சொல்லுப்பு. நான் எடுத்துக்கிறேன்.
பேனாயி
நோட்டு புக் எடு.
பேனாயா பேனாயா?
பேனா பேனா
படிப்பறிவு கம்மி. பேனா நோட்டு புக் எடு.
அந்த சேனாவை கொடு. ரைட்டு.
பேனா எடுத்துட்டீங்களா?
நோட்டடு.
நோட்டு எடு. சொல்றதா கச்சிதமா இருக்கணும்.
என்ன செய்யணும்?
நான் சொல்ற சாமான்கள இருந்து
போன் சாமானவா?
ஒரு மய கல்யாணத்துக்கு
சரி
வாங்கக்கூடிய சாமான்கையா?
வாங்கக்கூடிய சாமியா சரியா இருக்கணும்.
சரி, இருக்கு.
எழுதி பேனா எடுத்துட்டியா?
எழுதாச்சு.
2 மூஞ்சி மரம், 2 கடப்பாறை கம்பி, 2 ஆள்.
ஓ,
2 மூங்கி முறை, 2 கடப்பாறை கப்பி, 2 ஆளு.
ஆமா. எதுக்குயா மூஞ்சி மரம்? கடப்பாறை எதுக்கியா?
ஏங்க உங்க வீட்டுல ஒரு மூத்திர காலம் உண்டானு,
என்ன
மூத்திர காலா.
முகூர்த்த காளியா?
முகூர்த்த கால் அங்கே வந்து
ஆ
திருச்செந்தூர்.
திருச்செந்தூர்ல ஒரு முகூர்த்த கால் உண்டானு.
சரி, அதுக்கு ரெண்டு மரம்.
அங்க ஒரு ஆள் போகணும், ஒரு மூஞ்சி மரம், ஒரு ஆளு, கடப்பாறை கம்பி.
ஆ சரி. கம்பி
இங்க இவங்க வீட்டுல மூத்திர கால் உண்ட போது
ஒரு வீட்டில் குழி தோண்டுறதுக்கா?
முகூர்த்த கால் உண்ட போது ஒரு கடப்பாறை கம்பி, ஒரு ஆளு, ஒரு மூஞ்சி மரம்.
குழி தோண்டுறதுக்கு.
ஆமா, குடி தோண்டி எழுதியாச்சா?
ஆ சரி. ஒரு ஆளு, ஒரு கடப்பாறை கம்பி, ஒரு முகூர்த்த காலு,
ஆனா ரெண்டு பக்கம்.
ரெண்டு பக்கம். ரைட்டு. ஆ சரி, ஓகே.
ஆமா, எழுதியாச்சுல. ஆனா இன்னொன்னு,
ஆ
30 தூக்கு விறகு, 3 கிலோ சீனி, 3 லிட்டரு சீமை தண்ணி.
சரி. ஏனே 30 விறகு, 3 லிட்டர் சீனி, இதான் என்ன கணக்கு?
என்ன கணக்கு சொல்றியா? என்ன கணக்கு?
ம், இனி அங்கே கேளுங்க.
என்னமோ 30 தூக்கு விறகு, 3 கிலோ சீனி, 3 லிட்டர் சீமத்தண்ணி
ஏ
மண்ணெண்ண.
எதுக்கு?
ஓ மயன் கல்யாணம் எங்கே நடக்குது?
திருச்செந்தூர் ஆலயத்துல.
சரி, அங்க வந்து வாடை காத்து சருன்னு சருன்னு அடிக்கும்.
ஆமா, நல்லா அடிங்க.
சரி,
விறகு வந்து 15 நாள்ல காயே காயாது.
ஆமா,
ஆமா.
சீமக்கடல் விறகு அதுல இந்த சீனியை மட்டும் போட்டு சீமை தண்ணி மட்டும் ஊத்துனா அது வாட்டில் இறங்கி
நல்லா
கப்பு கப்பு குடிச்சுக்கிறேன்.
பிடிச்சிக்கிறோம். இதுக்கு போய் என்ன நீங்க பிரமாண்டமா?
நல்லா கிளுக்கிளுன்னு எரியும்.
சரி.
ஆமா,
ஆ ஆ சொல்லு போய்.
எழுதிங்களா?
நான் எழுதிட்டேன்.
ஆமா, 35 முழம் கடம்பா, 3 மாலை, 3 முட்டி.
ஆ 35 முழம் கதம்பம், 3 முட்டி. ஆ
என்னையா கணக்கு எழுதுறீங்க? 35 முழம் கதம்பா, 3 முட்டி, இது எதுக்குயா?
உங்க தலைவர் சொல்ல நான் எழுதுறேன்.
ஆமா,
என்ன தலைவர்
ஆ 3 ஓலப்பாயி.
3 ஓலைப்பாய்.
என்ன போஸ்ட்மார்ட்டம் பண்றது
மல்லு வெட்டி,
அந்த இது மல்லு வேட்டி வந்து 5 5 5 5 5 முழம் மல்லு வேட்டி.
மல்லு வெட்டி. எத்தனை? 5 மீட்டரு. 5 முழமா? 5 முழம் மல்லு வெட்டி. ஆ,
இது எதுக்குயா?
அந்த ஐயா சொல்லுவாரு, நான் சொல்லவா?
5 மணம் மல்லு வெட்டி எதுக்கு?
உன் மாலை வேணாம், ஒரு மயிர் வேணாம் தான் வச்சுக்க.
ஐயா சோழ காட்சி எழுத போடுவா?
மனுஷன் நாங்க என்னதுக்கு சொல்றோம்?
அது கேளுங்க.
நம்மளுக்கு தெரியாதா? நம்மளுக்கு தெரியாதா?
ஒன்றும் தெரியல. சோறை பொங்கி எதில் போய் கொட்டு.
அதாவது விவரம் தெரியாத விவரத்தை கேட்டோம்னா சொன்னதுலையா? அதுதானே தலைவரே.
அப்ப அப்ப போடு,
குடு குடுன்னு பழக்கம் கொடுத்து கோவப்பட்டீங்கன்னா எப்படி?
அப்ப போடு.
போடுங்க, மாலை போடுங்க. அப்படி
ஆட்கள் எதுக்குன்னா அங்க வந்து நம்ம
நாலு சோறை பொங்கிடுறான், பொங்கிடுறான்.
கொஞ்சிடுறோம்.
எதில் கொட்டி ஆள வைக்கிறது?
கொஞ்சிறதுல கொட்டுறது கீழே உடனே ஓலப்பாய கீழே கொட்டி மல்லு வெட்டிய நினைச்சு அந்த சோறை கொட்டணும்
விரிச்சு நினைச்சு.
ஓ பரவாயில்ல.
கூடணும்.
ஆமா,
ஓ, நான் இந்த யாரும் நம்ம அதாவது வரல வரல வரல.
உங்களுக்கு அந்த நேரமா இருந்தா எப்படி? சரி, அடுத்து
சரி.
ரெண்டு முட்டி எதுன்னு சொன்னேன். பொங்க வைக்கணுமா இல்லையா?
ரெண்டு.
பொங்க வைக்கணுமா இல்லையா?
பொங்க
முருகன் கோயில பொங்க வைக்கணும்ல?
ஆமா, பச்சை முட்டி ரெண்டு, பச்சை முட்டி ரெண்டு, பச்சை முட்டி.
ஆமா, பொங்க வைக்கணும். பச்சை இல்லையா? அது இது இந்த முட்டி தான் வரும்.
சின்ன முட்டி.
சுட்ட முட்டியா?
ஆமா, அவங்க வீட்டுல அங்க ஒரு பொங்க வைக்கணும்.
ஆ
அப்ப ரெண்டு முட்டி அங்க அங்க ஒண்ணு, இங்க ஒண்ணு.
சரி சரி.
சரி.
35 கடம்பா உங்க ஆளுங்க குளிச்சுட்டு வந்து வெறுந்தலையோடு நிற்பாங்களா?
யாருக்கும் முடியாது, யாருக்கும் முடியாது.
இருக்க மாட்டேன் இருக்க மாட்டேன் இருக்க மாட்டேன். நியாயமான வார்த்தை.
ஆ
இத்தனை இத்தனை இம்புடுக்கு இம்புடுக்கு
ஆ
இவ்வளவு
அந்த லபத்தை நான் சொல்றேன்.
ம்
நீங்களே அந்த லவ்ல தான் சொல்றீங்க. அவ்வளவு இவ்வளவு. நான் சொல்றது இம்புடுக்கு இம்புடுக்கு ரெண்டு ஒண்ணுதான்.
ம்.
இவ்வளவுதானே.
அதான்.